V M Khaleelur Rahman channel में आपका खैर मकदम है। अस्सलाम वालेकुम। இஸ்ரேல் பெரிய தவறு செய்துவிட்டது, ஈரான் தலைவர் கமேனி. ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியுள்ள நிலையில் இஸ்ரேல் பெரிய தவறு செய்துவிட்டது என்று அந்நாட்டின் தலைமை மதகுரு அயத்துல்லா அலி கமேனி தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்ட எக்ஸ்ட்ரா பதிவில், தண்டனை தொடர்கிறது. எதிரி பெரிய தவறு செய்துவிட்டார். பெரிய குற்றத்தை செய்துள்ளார். அதற்கு தண்டிக்கப்பட வேண்டும். அது தண்டிக்கப்படுகிறது. அது இப்போது தண்டிக்கப்படுகிறது. இவ்வாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா மூன்று அணுசக்தி நிலையங்களை தாக்கிய பின் முதல் முறையாக கமேனி கருத்து கூறியுள்ளார். இருப்பினும் அவர் எந்த இடத்திலும் அமெரிக்காவை பற்றியோ அதன் தாக்குதலை பற்றியோ குறிப்பிடவில்லை. ஈரானின் இராணுவம் மற்றும் அணுசக்தி தளங்கள் மீது இஸ்ரேல் கடந்த ஜூன் பதிமூன்றாம் தேதி எதிர்பாராத தாக்குதலை தொடங்கியது. பிராந்தியத்தில் ஒரே அணுசக்தி நாடாக திகழும் இஸ்ரேல் ஈரான் அணு ஆயுத மேம்பாட்டை அச்சுறுத்தலாக கருதுகிறது. இஸ்ரேலுக்கு ஈரானும் தக்க பதிலடி தந்த நிலையில் இருதரப்பிலும் தீவிர மோதல் மூண்டது. இச்சூழலில் ஈரானின் மூன்று முக்கிய அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்கா பி டூ ஸ்பிரிட் ரக விமானங்கள் மூலம் வெடிகுண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த மோதலை ஈரான் இத்துடன் நிறுத்திக் கொள்ளாவிட்டால் கடுமையான பேரழிவை சந்திக்க நேரிடும் என்று அமெரிக்கா எச்சரித்துள்ளது. நான் படித்திருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்தியாகும். நன்றி. Thanks for your listening. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।